ஒரு நோயாளியின் அதிகமாக நோயின் தன்மை வளர்ந்து விட்டால் பாசத்துடன் பண்புடன் பரிவுடன் அந்த நோயாளியை நாம் அணுகினால் அவர் உடல்ல அந்த உணர்வின் தன்மை நமக்குள் நுகர்ந்து அந்த உணர்வின் வலிமையாகிவிட்டால் அந்த நோயாளி இறந்தால் அந்த நோயாளியின் உடல் விட்டு அந்த ஆன்மா விழுவதை நம் உடலில் அந்த உணர்வு வலிமை என்றால் அதை இழுத்துக் கொள்ளுகின்றது, நம் உடலை சேர்த்துக் கொள்ளுகின்றது. இப்ப நம் உடலுக்குள் அந்த பின் அதே உணர்வின் தன்மை நம்ம உடலுக்குள் செயல்படுகின்றது. ஒரு ஆடு சாதாரணமானதுதான். ஒரு நரி இதை தாக்கி அது உணவாக உட்கொள்ள எண்ணுகின்றது. ஆனால் நரியின் உணர்வை ஆடு அதிகமாக நுகர்ந்தால் அந்த ஆட்டு ஆட்டின் உடலில் நரியின் உணர்வு அதிகமாகி விடுகின்றது. ஆட்டை நரி கொண்டுகின்றாலும் ஆட்டின் உயிர் வெளியே வந்த பின் நரியின் உணர்வை கவர்ந்தனால் நரியின் ஈர்ப்புக்குள் சென்று ஆடு நரியாக பிறக்கின்றது. இதே போல தீமைகளை வென்ற உணர்வின் நிலைகளை அருள் பேரருள் உணர்வை நமக்குள் நுகர்ந்து இந்த உணர்வை நமக்குள் வளர்த்து விட்டால் அவன் எப்படி நட்சத்திரங்களின் உணர்வு ஒளி அலைகளை அவன் பெற்றானோ இதே போல அந்த மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நிலைகளை அவன் நுகர்ந்து துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். ஆகவே அந்த நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய நாம் பெற்றால் அவன் வழியில் நமக்குள் இது பெருக பெருக அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் சென்று அடைகின்றோம். ஆக அப்படி ஆனதால் ஆறாவது அழிவு ஏழாவது நிலை saptarishi மண்டலம் என்பது. அகஸ்தியன் ஆதியிலே கண்டாலும் அவன் உணர்வுகள் வெளிப்படுத்தியதை பிற்காலத்தில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஒளிவை அவனிழந்து அகஸ்தியன் உடலிருந்து அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானாலும் அவன் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் இந்த சூரியனால் கவரப்பட்டு இந்த பூமியில் உள்ளது. ஆனாலும் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் வியாசகன் தான் மீன் பிடிக்க செல்லும் போது கடலிலே விழுந்து விடுகின்றான். அவன் எப்படியும் உடலில் அவன் மீள வேண்டும் என்று போராட்டம் மனப்போராட்டம் அதிகமாகின்றது. அப்ப கடல்வாழ் மீனினம் இவனை காப்பாற்றுகின்றது. அப்ப கடல்வாழ் மீனினம் காப்பாற்றிய பின் அவன் சிந்திக்கின்றான், நாம் எதை கொன்றோமோ அந்த மீனினமே என்னை காத்தது என்று திரும்பி பார்க்கும்போது தன் தவறை உணர்ந்து அதன் உயர்ந்த குணங்களை எண்ணி இயங்குகின்றான். அப்போதுதான் அந்த காலங்களில் சூரியனை வணங்கி பழகியவர்கள் பெரும் எல்லா மக்களுமே அந்த சூரியனை எண்ணி ஏங்கி தான் இப்படி தவறு செய்தேன், இந்த மீனனம் என்னை காத்தது என்ற உணர்வை பற்றி மேலே எண்ணும் போதுதான் அதே கடலின் பகுதி காலை நான்கு மணிக்கெல்லாம் அந்த நட்சத்திரத்தை நாம் பார்க்கலாம், dhruva நட்சத்திரத்தை. அதை வான வீதியில் சூரியன் நான்கு மணிக்கு வெளியேறும் போது dhruva நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வை அது கவர்ந்து விடுகின்றது. அப்ப அந்த எண்ணும் போது dhruva நட்சத்திரத்திலிருந்து உணர்வு அவன் நுகர நேருகின்றது. அப்போது அவன் நுகரும் போதுதான் அகஸ்தியன் தன் வாழ்நாளில் அகண்ட அண்டமும் இந்த பிண்டத்திற்குள் எவ்வாறு இருக்கிற என்ற நிலையை அவன் உணர்ந்து வெளியிட்ட உணர்வுகள். வான வீதியிலிருந்து வந்த உருவான உயிர் முதல்ல கடல்ல தான் ஒழுகின்றது. வான வீதியிலிருந்து பல உணர்வுகள் இங்கே ஆகப் போகும்போது சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் அது சிறுக சிறுக விளைந்து பாசானமாக மாறுகின்றது. அந்த பாசானத்தில் செயற்கை மற்ற மின்னல்கள் தாக்கப்படும் போது ஒவ்வொரு உணர்வுகளும் வந்து கடல் மேல் மின்னல்கள் தாக்கினால் மணலாகின்றது. அந்த மின்னல்கள் ஊடுருவும் போது இந்த தாவர இனங்கள் வரப்படும் போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் எதையும் உணர்வுகள் இது அதிகமாகுதோ அதுக்கு தகுந்த செடியின் கருக்கள் உருவாகின்றது. இவ்வாறு கடல்வாழ் நிலைகள் பலவிதமான செடி கொடிகள் உருவாகின்றது. அதை உணவாக உட்கொள்ளும் நிலைகள் பல உயிரினங்கள் உண்டு. எதை எதை எடுத்து எதன் வழியில் உருவானதோ அதை அதை எடுத்து அதன் நிலைகள் உருவாக உட்கொள்ளும் சக்தி வருகின்றது. இப்படித்தான் கடல்வாழ் நிலைகள் உண்டானது என்று முதலில் யார் கண்டது? agasthya. அவன் கண்ட உண்மையின் உணர்வை இங்கே வியாசகன் நாம் காணுகின்றான். அவன் சம்படவன். ஆகவே இவன் காணும் சந்தர்ப்பம் இந்த மீனினம் இவன் கடலில் தத்தளித்து வருவதை மீனினம் காக்கப்படும் போதுதான் இந்த உணர்வு இவனுக்கு வருகின்றது. அப்போதுதான் அவன் நிலையை உணர்கின்றான். ஒரு மீனிற்கு அதில் உள்ள காந்த புலன் அறிவு அதிகம். இப்ப நாம் மின்னல்கள் தாக்கப்படும் போது மீன் நிலைகளில் அந்த உப்புச்சத்து இருப்பதனால் அந்த உப்புச்சத்துக்குள் இது அடங்கப்பட்டு எலக்ட்ரிக் என்ற விஷத்தன்மைகள் அதிகமாக உருவாக்குகின்றது. அதில் உருவான மீனனங்கள் நீர் எதிர்நிலையாகும் போது எதிர்நிலையில் வரப்படும் போது அதற்கு கரண்டை உற்பத்தி பண்ணி எதிர்நீச்சல் அடிக்கும் சக்தி வருகின்றது. இப்ப ரெண்டு மேக்னெட், அதாவது சுத்துவதில் ஒரு காந்த புலன் அறிவு, இந்த பாடியோடு சேர்த்த ரெண்டு காந்த புலனும் இடைவெளி சந்து விட்டு அதற்கு மத்தியிலே வயர்களை இணைத்து இதனுடைய இழுக்கும் போது அந்த காந்த புலன் அறிவை இணைத்து இது காந்த கரண்டாக உற்பத்தி செய்கின்றன. இதே போலதான் நம் உயிரின் துடிப்பும் எதிர்நிலையான நட்சத்திரங்கள் துடிப்பாகும் போதுதான் கரண்டை உற்பத்தி செய்கின்ற நமது உயிர். அதன் தொடர் வரிசைத்தான் நம்முடைய அணுக்களினுடைய இயக்க தொடரும் வருகின்றது.
ஆகவே மீனனம் தனக்குள் இந்த உணர்வின் சக்தி கொண்டு அது ஒவ்வொரு விதமான தன் உணர்வுக்கு தக்கவாறு சில மீனனங்கள் தனக்கு எதிரிகள் என்றால் பயமுறுத்துவதற்கான ஒலி அலைகளை எழுப்புவதும், தான் மற்றது உணவுக்காக தேட வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த ஒளிச்சத்தை போட்டு அது இரையாக எடுத்துக்கொள்ளும் இருக்கக்கூடிய மீன்களும் உண்டு. இப்படி இயற்கை நிலைகளை தனக்குள் கண்டுணர்ந்து அதை செயல்படும் போது கடவுள் என்ற தனித்தன்மை எங்கேயும் இல்லை. ஆகினாலே அன்று வியாச வியாபித்திருக்கும் உணர்வை அன்று வியாசகன் கண்டான், அகஸ்தியன் உடலிலே கண்டு உணர்ந்த உணர்வனை. அதனால்தான் மேரு என்ற மலையை வத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தான் என்று கடைந்தவற்றில் விழுங்கியவைகள் எவையோ அவை அவை அந்தந்த நிலை பெற்றது. நமது பூமியை அணு அணுவாக சேர்த்து அதன் உணர்வுகள் கொப்ப துருவப்பகுதியில் கவர்கின்றது, அங்கு உரைகின்றது. அதனால்தான் சக்தி இங்கே உடல் உறைய போகும்போது சிவம் என்றும், அந்த துருவ பகுதியில் இருப்பதை விஷத்தை ஆழகால விஷம் என்றும், இந்த பூமியின் தன்மையை நீலகண்டா, அதாவது உடல் சிவமாகும் போது கழுத்தளவிலே விஷத்தை நெரித்துக் கொண்டான் என்றும் நீலகண்டா என்று காரணப்பேர் வைத்து அழைக்கின்றனர். இவ்வாறு இயற்கையின் உணர்வின் தன்மை நமது பூமி பல உணர்வுகளை கவர்ந்து புல் பூண்டு தாவர இனங்களை வளர்க்கின்றது. எந்தெந்த வகையான உணர்வுகளை உணவாக உட்கொள்ளுகின்றதோ அதனதன் உணர்வுக்கொப்ப உடல்கள் அமைகின்றது. எதை எதை தனக்குள் விழுங்கி இந்த உணர்வின் தன்மையை பெறுகின்றதோ அதற்கு தக்க உடல்கள் மாறுகின்றது என்பதனை வியாபித்திருக்கும் உணர்வின் தன்மை அவன் உணர்வின் இயக்கமாக அறிந்து கொண்டான் என்பதற்குதான் செம்படவன் பேருக்கு வியாசகர் என்று காரணம். வியாபித்திருக்கும் உணர்வை அது தனக்குள் பதிவாக்கி உணர்வின் தன்மை தெளிவாக்கினான் என்று காரண பேர் வைத்து அழைக்கின்றார். ஆகவே அவன் கண்ட உண்மைகள் அவ்வாறு இருக்கின்றது. அகசன் பெற்ற உண்மைகள் இப்படி இருக்கின்றது. சாதாரண மனிதன் விளைவித்த உணர்வுகளும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இங்கே வைத்திருக்கின்றது. விஞ்ஞான அறிவால் பெற்றுணர்ந்த உணர்வுகளில் விஷத்தன்மைகள் செடி கொடிகளில் தாக்கப்படும் போது பூச்சிகளை கொல்ல விஷத்தை பாய்ச்சுகின்றனர். அந்த விஷத்தை பண்ண பின் பூச்சி இறந்து விடுகின்றது. ஆனால் அந்த நெல் பயிரில் இந்த விஷம் ஊடுருவுகின்றது. அதில் நெல் மணி உருவாக்கும் அமிலங்களில் இந்த விஷம் கலந்து விடுகின்றது. அந்த நெல்லோடு சேர்த்து விஷம் அதிகரிக்கின்றது.
ஆனால் அதை நாம் உணவாக உட்கொள்ளும் போது ஏற்கனவே நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சினை மலமாக மாற்றும் இந்த நமது மனித உடலில் ஒவ்வொரு உணவுகளையும் உணவுகளிலும் நஞ்சு அதிகமாகின்றது என்று எடுத்துக்கொண்டால் எந்த பயிர் வேணாலும் பூச்சிக்கொல்லி மருந்தால் தொளிக்காதபடி அவங்களுக்கு பயிர் வருவதில்லை. நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் அனைத்துமே இந்த நஞ்சின் தன்மையை கலந்துள்ளது. ஆக நம்ம உடலை சிறுக சிறுக நஞ்சின் தன்மை கலக்கப்படுவதால் கை கால் குடைச்சல் மற்ற போன்ற சில நோய்களும் சிந்திக்கும் தன்மை இழந்தும் வேக உணர்வு சிந்திக்கும் தன்மை இழந்தால் தவறு செய்யும் நிலைகள் அதிகமாகி விடுகின்றது, குற்ற இயல்புகளும் அதிகமாகி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புவதற்கு என்ன செய்வது என்பதை நாம் சிந்தித்தல் வேண்டும். ஆகவே இந்த காற்று மண்டலத்தில் விஞ்ஞான அறிவால் விஷத்தன்மைகள் பரவப்பட்டு நாம் விஷ உணவுகளை உணவாக உட்கொள்ளும் போது அதே விஷத்தின் தன்மை இன்னொரு பக்கம் திரும்பினாலும் அது நமக்குள் எடுக்கும் சக்தி வருகின்றது. அந்த விஷத்தின் தன்மை வரும்போது நமக்கு நோயாக மாறுகின்றது. மாடு ஆடெல்லாம் விஷத்தை தன் உடலாக மாற்றுகின்றது, நல்லதை நஞ்சாக மாற்றுகின்றது. மனிதனானவன் பூச்சியை கொன்றுவிட்டு நல்ல உணவை உணவாக உட்கொள்ளலாம் என்று விஞ்ஞான அறிவு காட்டினாலும் அதில் உள்ள பூச்சியை கொன்றுவிட்டு ஆனால் ஓய பயிரை உருவாக்குகின்றான். ஆனால் உருவாக்கினாலும் இந்த விஷத்தன்மை அதோடு கலந்து நம் உடலில் விஷத்தின் தன்மை ஊற்றி விடுகின்றது. இதை போன்ற நம் உடலில் ஏற்படும் நிகழ்ச்சிகள் ஏராளமாக நடந்து கொண்டுள்ளது. அப்ப அந்த விஷத்தின் தன்மை தூவினால் நம் உடலில் பயிரினங்களால் உருவாக்கப்பட்ட அந்த உணர்வின் தன்மை விஷத்தன்மை நம் உடல்ல விளையுது. அப்ப அந்த விஷத்தை நுகரும் அந்த உடல்ல விளைந்த அந்த அணுக்கள் அந்த உணர்ச்சி ஊற்றி அதே உணவாக எடுத்துக்கொள்ளும் வருகின்றது. அப்ப நம் உடல்ல கடுமையான நோய்கள் உருவாகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் dhruva நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெற்றுக்கொண்டால் விஷத்தை வென்று உணர்வை ஒளியாக மாற்றியது. ஆக மற்ற நட்சத்திரங்கள் வெளியிடும் மின்னல்கள் மின்கதிர்கள் போவதை அந்த dhruva நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற்றுக்கொண்டால் மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அது நட்சத்திரங்கள் வரும் எதிர்நிலையாகி மின்னல்கள் பரவுவதை அதிலிருந்து ஒளிக்கற்றைகளை நம் உடல் உள்ள உணர்வு அணுக்கள் அதுக்காரும் அதனுடைய சமயத்தில் அது பெறும். அப்போ அது பெற நாம தொடங்கிவிட்டால் நாம் சிந்திக்கும் தரன் அதிகமாகின்றது. தீமை என்ற உணர்வை நமக்குள் வராத தடுக்கும் சக்தி வருகின்றது.